அஹம் பிரம்மாஸ்மி. அருள்மிகு கணக்கன்பட்டி கூட்டச்சாமியார் குரு பூஜை திருவிழாவை முன்னிட்டு மதுரை ஜெய்ஹிந்துபுரத்தில் அவரது உருவச் சிலையுடன் ஊர்வலமாக மக்கள் அணிவகுத்து பக்தர்களாகிய எங்களுக்கு அவர் வழிநெடுகிலெங்கிலும் காட்சி கொடுத்து எங்களை பேரானந்தத்தில் ஆழ்த்தினார். அவரது இந்த ஊர்வலத்தில் திரளான பக்தர்களும் மற்றும் மேளவாத்தியங்களுடன் ஊர்வலமாக குடும்பம் குடும்பமாக வந்து அவருடைய தொண்டில் ஈடுபட்டு நேராக வில்லாபுரத்தில் அமைந்திருக்கும் அவரது மடத்திற்கு அனைவரும் சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த யானை பவனி வருகிறார். யானை மேலே உட்கார்ந்து அவரது திருவுருவத்தை சரியாக படம் பிடிக்க முடியவில்லை. அடுத்த வீடியோவில் சரியாக பதிவு வரும். இந்த பாக்கியத்தை பெற்ற நாம் அனைவரும்.